ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய குருநாளில் தன் கண்ணின் மணியாக நம்மை காத்தருளும் நம் குருவை போற்றுவோம். ஓசை ஒலியெல்லாம் ஆகி நாத பிரம்மமாய் வீற்றிருக்கும் bangaru தெய்வத்தை மனதார தியானிப்போம். குரு பக்தியை வளர்ப்போம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. இருட்டில் ஏற்றப்பட்ட மெழுகுவர்த்தியின் ஒளியிலும் சுற்றியுள்ள பொருள்களை கண்டறிவது போல இருளடைந்த நெஞ்சம் கொண்ட நீங்களும் அடிகளார் மொழிவதை கவனித்து உணர்ந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மதுரை மாவட்டம் சர்வேயர் காலனி ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ஆனி Amavasai விழாவினை ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, புன்சை புளியம்பட்டி, கோபிச்செட்டிப்பாளையம் சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
ஓம் சக்தி Parasakthi. என் பேர் ஜெயலட்சுமிங்க. சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம். நான் ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்தவங்க. அம்மா கிட்ட வந்து எனக்கு ஒரு நோய் தீர்த்து வச்சிருக்கிறாங்க. எனக்கு ஒரு மூச்சு இழுப்பு அடிக்கடி வரும். அதனால் அம்மா கிட்ட வந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவு அம்மா தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இன்னும் என்னால் முடிகிற அளவுக்கு அம்மா கிட்ட வருவேன். உடம்புல இருக்கிற நோயோ நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டமோ எல்லாம் அம்மா தீர்த்து வைப்பாங்க.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அனைவரிடமும் அன்புணர்ச்சி பெருக வேண்டும் என்பதற்காகவே நம் மன்றங்களையும் தொண்டர்களையும் இளைஞர்களையும் அதிகமாக தொண்டு செய்யும் பழக்கத்திற்கு கொண்டு வருகிறோம் என்பது குரு உபதேசமாகும். மலேசியா ஈப்போ தஞ்சோங் ரம்புத்தானை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாளினை சிறப்பு பூஜை செய்து அழகிய கேக் வெட்டி மிக சிறப்பாக கொண்டாடினர். அன்றைய தினம் வசதி குறைந்தோருக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி மக்கள் நலப்பணி செய்தனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.